சென்னையில் மதுபோதையில் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளரை தாக்கி கொலை செய்த மூவரை போலீசார் கைது செய்தனர். சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் கைதிகள் வார்டில் பாதுகாப்பு அதிகாரியாக சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் ராஜாராமன் பணியாற்றி வந்தார். இவர் கடந்த 18ஆம் தேதி இரவு எழும்பூர் பாந்தியன் சாலையில் உள்ள வணிக வளாகத்திற்கு தனது நண்பர்கள் ராக்கி, ஐயப்பன் ஆகியோருடன் சென்றுள்ளார். அப்போது மதுபோதையில் அவர்களுக்கு இடையே தகராறு ஏற்பட்ட நிலையில் காவலர் ராஜாராமனை நண்பர்கள் இருவரும் சேர்ந்து கடுமையாக தாக்கி கீழே தள்ளிவிட்டுள்ளனர். இதில் அவரது தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனை கண்ட அப்பகுதியினர் சுயநினைவு இல்லாமல் கிடந்த ராஜாராமனை மீட்டு சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் இன்று அதிகாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து இதனை கொலை வழக்காக மாற்றம் செய்த எழும்பூர் போலீசார் தப்பியோடிய நண்பர்கள் ராக்கி, ஐயப்பனையும் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த நவோதித் என்பவரையும் கைது செய்தனர்.